ஸோ வந்து அந்த பைரோன் மந்திருக்கு போகும்போது டின்னரை முடிச்சுட்டு போகிறேன். ரொம்ப ஆல்டிடியூடும் அதிகம், ஹியூமிடும் கம்மி, சில்னஸும் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ என்னடான்னா தோணுச்சு, ஆஹா ஜர்க்கின் இருக்குது, அதுவும் ரூமில் பேக்கில் வச்சுருக்கோம், ஹேண்ட் க்ளவுஸ் இருக்குது, அதுவும் பேக்கில் இருக்குது, அதுவும் ரூமில் இருக்குது, முக்கியமான விஷயங்கள் எல்லாமே பேக்கில் இருக்குது, பேகு ரூமில் இருக்குது, நம்ம இங்கே வந்துட்டோம், இப்போ நம்மளால் வந்து அதையே போய் எடுக்க முடியாது. ஸோ இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ என்ன கிடைக்குதோ அதை வச்சு தான் நம்ம நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னும்போது ஸோ என்ன பண்ணேன், அங்கே நியரில் வந்து ஒரு பாலித்தீன் கவர் இருந்தது. அப்புறம் என்னோடய பேக்லேயும் ஒரு ரெண்டு மூணு பாலித்தீன் கவர் இருந்தது. இந்த கையெல்லாம் வந்து ஓப்பனாக இருக்கிற ஏரியாலலாம் அந்த பாலித்தீன் கவரை வச்சு சுற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து காலுக்கு வந்து ஷாக்ஸும் ஷூவும் இருக்கிறதால நல்லா கம்ஃபர்டபுளாக லாக் பண்ணிடுச்சு. அதனால் ஷூவும் சா ஷாக்ஸும் இருக்கிறதால அந்த இடத்துல சில்னஸ் எனக்கு தெரியல காலில். கைக்கு மட்டும் பேல பாலித்தீன் கவரை வந்து சுற்றிட்டேன், வ்ராப் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த தலை காது பகுதியிலலாம் வேறு சில்னஸ் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தான் வந்து இந்த சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காக, ட்ராக் ஷூட் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காக ஒரு டவல் எடுத்துகிட்டு போனோம் இல்லையா, அந்த டவல் இருந்துச்சு. நல்ல காலம் அந்த டவல் இருந்ததை எடுத்து நம்ம முஸ்லீம் பொண்ணுங்கள்லாம் ஹிஜாப் போடுவாங்க இல்லையா, அந்த ஹிஜாப் எப்படி போடுவாங்களோ அதே மாதிரி ஒரு ஹிஜாப் ஸ்டைலை ட்ரை பண்ணி, ஆதவனில் கூட சரோஜா தேவி அந்த இது போட்டிருப்பாங்க இல்லையா, ஸ்கார்ஃப் மாதிரி போட்டிருப்பாங்கல்ல, ஸோ அது மாதிரியான டைப்பில் வந்து நான் வந்து என்ன பண்ணிக்கிட்டேன், அந்த டவல் எடுத்து அப்படி போட்டுக்கிட்டேன். கைக்கெல்லாம் வந்து பா பாலித்தீன் கவரை சுற்றிக்கிட்டு, என்னடா பாலித்தீன் கவரெல்லாம் யாராவது சுற்றுவாங்களா, கீழேருந்து அங்கேருந்துலாம் பாலித்தீன் கவரை எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் எடுக்கணும், எடுத்து தான் ஆகணும். ஏன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டிக்கான ட்ராவலர் எப்பெல்லாம் தன்னை வந்து ஆபத்தான சுச்சுவேஷனில் காப்பாற்றிக்கணுமோ அப்போ அந்த சுச்சுவேஷனில் தன்னை சுற்றி என்னென்ன கிடைக்குதோ, என்னென்ன மெட்டீரியல்லாம் கிடைக்குதோ அதை வந்து தனக்கு சாதகமாக மாற்றிக்கணும். ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டிக் ட்ராவலருங்கிறவன் அதை அப்படி தான் பண்ணுவான். அந்த முறையில் பண்ணுனா தான் அவனை அப்போ சர்வே பண்ணிக்க முடியும். அந்த இடத்துல அவன் சர்வே ஆகணும்னா அந்த குளிர்லேருந்து ப்ரொடெக்ட் ஆகி தான் ஆகணும். அதனால் அந்த மாதிரி சில நேரங்களில் பாலித்தீன் கவரை wrap பண்ணாலோ எது பண்ணாலும் தப்பே கிடையாது. உன்னைய வந்து at the final day, at the end of the day you have to be survived, that is the matter, that is the fact. So அதுக்கு என்னெல்லாம் ஆகுதோ அதை நீ வந்து கேர்ஃபுல்லாக எடுத்து பண்ணிக்கணும். ஏன்னா மற்ற எல்லாருக்கும் ஐடியா இருந்திருக்குது. அந்த ஐடியா வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஷார்ட் சைஸ்டு கம்பல் அதை அழகாக வந்து போத்திருக்காங்க. ஒன்றும் இல்லை, நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட என்ன பண்ணுவார்னா அமர்நாத் யாத்திரை போவார். அப்போ அந்த கோடாவில் உட்காரும்போது என்ன பண்ணியிருப்பார், அந்த ஷார்ட் சைஸ்டு கம்பலை வந்து அவரோட தலையை சுற்றி தோலை சுற்றி அப்படி அந்த உடம்புக்கு போட்டிருப்பார் ரெண்டு கைக்கும். அதை மாதிரி இங்கே நார்த்தில் இருக்கிற எல்லாருக்குமே அந்த ஒரு அவேர்னஸ் இருக்குது. அவங்க ரொம்ப தெளிவாக அதை வச்சுருக்கிறாங்க. நம்மளுக்கு அந்த அவேர்னஸ் இல்லாததுனால நம்ம வந்து கேஷுவலாக போயிட்டோம். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணோம், நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டிக்காக என்னென்னலாம் பண்ணால் நம்மளை காப்பாற்றிக்க முடியும் அப்படின்றத யோசித்து பாலித்தீன் கவரை பெனிட்ரேட் பண்ணியெல்லாம் சில்னஸ் வராது. பாலித்தீன் கவர் வந்து ஹைலி நான் பெனிட்ரபிள்.
வெதர்லாம். ஸோ அதனால் வந்து அதை போட்டுக்கிட்டாச்சு. கூலிங்கை வந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ அதை மாதிரி போட்டுக்கிட்டு பைரோன் மந்திருக்கு போனேன். பைரோன் மந்திருக்கு போனால் அங்கே வந்து ஸ்லிப்பர் வைக்கிறதுக்கான செப்பரேட் டெபாசிட் பண்ணுறதுக்கான இடமே இல்லை. ஐயோ இது என்னடா வம்பா போச்சு, எங்கே போனாலுமே நம்மளுடைய ஷூவுக்கே ஆபத்து வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அப்புறம் ஒரு கடையில் சொல்லி வச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு அதுக்கான அமௌண்ட் பே பண்ணுறேன், நான் வந்து எடுத்துப்பேன் உடனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் போய் தர்ஷன் தர்ஷன் முடிச்சுட்டு வந்து அவனுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறமேலு ஷூ எடுத்துகிட்டு கீழே நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் கீழே நோக்கி நடக்க ஆரம்பிக்கும்போது மணி வந்து மூன்றரை மணி. ஸோ அந்த மூன்றரை மணிக்கு ஆரம்பித்து அப்படி இப்படின்னு அர்துகுவாரி வரத்துக்கு அஞ்சரை மணி ஆயிடுச்சு. அப்போ மூன்றையிலிருந்து ஒரு பாதி டிஸ்டன்ஸை கடக்கிறதுக்கு நாலரை அஞ்சரைன்னு சொல்லி மிடில் பாயிண்ட்டுக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் அர்துகுவாரியிலேருந்து அஞ்சரை மணிக்கு ஆரம்பித்து ஆறரை ஏழரை அப்படின்ற மாதிரியான டைம் எட்டு மணி வாக்கில் வந்து நான் கீழே வந்துட்டேன். அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஃபைவ் தேர்ட்டி ஹவர்ஸில் கீழே வந்துட்டேன் நான். நடுவில் ஒரு இடத்துல வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு முடித்தேன் வரப்போ. அப்போ அதை மைனஸ் பண்ணால் ஃபைவ் ஹவர்ஸ் கீழே இறங்குறதுக்கு அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். இறங்கும்போது ஒரு இடத்துல அந்த ஸ்டெப்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். அப்படி ட்ரை பண்ணும்போது பார்த்தா ஷார்ட்கட்டுன்னு சொல்கிறாங்க. அது இறங்கும்போதே அதில் நான் இறங்குனேன்னா என்னோடய மூட்டுலாம் வலிக்குது, நீ பெயின் வருது, நல்லா ஹெவியாக அந்த இடத்துல பெயின் ஃபீல் ஆகுது. ஆஹா, நல்லா இருக்கிற காலை தேவையில்லாமல் உடச்சிக்கிட்டா அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நம்ம அடுத்தடுத்த ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு பிரச்சனையாயிடும். அதனால் இந்த ஸ்டெப்புலேயே நம்ம போகவே வேணான்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த ஸ்லைட்டான ரேம்ப்பு ஸ்லோப்பு அந்த ரோடுலேயே travel பண்ணி வந்தாச்சு. ஸோ கீழே வந்து ஒரு எட்டு மணிக்கு வந்து எட்டு மணிலேருந்து இதில் மேட்ரு என்னன்னு சொல்லி கேட்டால், ஒருத்தன் வந்து படுத்து தூங்கி பார்த்துருப்பீங்க, உக்காந்து கூட தூங்குறவனை பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போதே தூங்கிக்கிட்டு இருக்கேன். அதாவது எப்படின்னா, என்னுடைய பாடி வந்து நடக்குது, லோவர் பாடி கால் நடந்துக்கிட்டு இருக்குது, பாடி நடக்குது, பாடி வந்து ஆக்டிவாக வாக் பண்ணிகிட்டு இருக்கு. ஆனால் என்னோடய பிரெயின் வந்து ஸ்லீப்க்கு போயிடுச்சு. ஸ்லீப்னால் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்லீப்பில் போயிடுச்சு. ஐயோ என்னடா இது, கால் நடந்துக்கிட்டு இருக்குது, பிரெயின் ஸ்லீப்புக்கு போயிட்டுருக்குது, இப்படி இருந்தால் என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே கிடைக்கக்கூடிய அந்த பச்சை தண்ணி செம்ம சில்னஸ், அதை எடுத்து மூஞ்ச கழுவிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, ரூமுக்கு போயிட்டா நல்ல தூக்கத்தை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு அடிவாரம் வந்து அடிவாரம் வந்தால் கரெக்டாக நம்மாள் கேட்டை போட்டு ஆர்எஃப்ஐடி அந்த ஐடி கார்டு இருக்கு இல்லையா, அதை கொடு அப்படின்னா. சரி இவன்ட்ட இதை கொடுக்காமலாம் இங்கேருந்து கிளம்ப வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லி ஆர்எஃப்ஐடியை எடுத்து அவன் கையில் ஒப்படைச்சிட்டு அங்கேருந்து வெளியில் வந்தாச்சு. வந்து ரூம் வரைக்கும் கூட வாக் பண்ணியே வந்து ரூமை வந்து அடைஞ்சாச்சு. அதுக்கப்புறமேலு ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் அடுத்த நாளுக்கான எக்ஸ்டென்ஷனை வந்து அவங்கள்ட்ட ஓகே பண்ணிவிட்டு இங்கே ரூமில் வந்து படுத்தது தான். நல்லா ஒரு தூக்கம். நல்லா நடந்து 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 பதினாலு கிலோமீட்டர். ஆக்சுவலாக பதினாலு பதினாலுன்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஆன்ட்டி சொன்னாங்க பத்தொம்போது கிலோமீட்டர் வரைக்கும் வரணும். ஆமாம், அது உண்மை தான். ஏன்னா பவன்லேருந்து மேலே பைரோன் மந்திரம் ஏறுறோம் இல்லையா, அது எல்லாம் சேர்க்கும்போது பத்தொம்போது இருபது கிலோமீட்டர் வரைக்கும் வரும். சும்மா ஒரு ட்ரிப்பு மேலே ஏறுறதுக்கு மட்டும், மறுபடியும் இறங்குறதுக்கு அப்போனா இருபது இருபது நாற்பது கிலோமீட்டர் அப்படின்ற மாதிரி ஒரு ரஃப் கால்குலேஷன் வச்சுக்கலாம். அப்புறம் இங்கே வந்துட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஸோ இதோட வந்து கட்ராவுடைய பயணம் மிக சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்பாட்டை நோக்கி நம்ம கிளம்ப வேண்டியது தான் பாக்கி. அதுக்கான இது நம்ம தக்கல் டிக்கெட் என்ன ஆக போகுது அப்படின்றதே தெரியாத கண்டிஷனில் இருக்குது. இதில் வந்து ராத்திரி நிறைய குதிரைகள்லாம் என்ன பண்ணுதுன்னா, இந்த மாடு எப்படி நெஞ்சில் முட்டை வருமோ அது மாதிரி ஒவ்வொரு குதிரையும் அதுங்க வந்து என்னுடைய ட்ரெஸ்ஸு கலருக்கா என்னன்னு தெரியல, நான் ஆப்போசிட்டில் வந்து கரெக்டாக நெஞ்சில் முட்டுற மாதிரியே வருது. நிறைய இடங்கள்ல அதுங்களுக்கு பயந்து பயந்து கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. ராத்திரியில் குரங்கெல்லாம் பார்த்தா அது அது அதோடைய குரங்குக்கெல்லாம் வந்து லாங் கோட்டு முடி இருக்குது இல்லையா, முடி நல்லா லாங் கோட், அதனால் அதுக்கு கூலிங்கே தெரியல. அது அது உட்காந்த இடத்துல மரத்து மேலேயும் அந்த போர்டு மேலேயும் அழகாக உட்காந்து தூங்கிட்டு இருந்துச்சுங்க. குதிரை ஒன்று ஒன்று முட்டுற மாதிரி முட்டுற மாதிரி வந்துட்டு இருந்தது. இவனுங்க வந்து எதுக்காக அதோட வாலை வந்து பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒன்று அந்த மலையிலேருந்து ஏறுறதுக்கு அந்த டார்க் இருக்கு இல்லையா, அந்த இழுவை சக்தி மேலே போகிறதுக்கு, அது ரொம்ப எஃபர்ட்ஸ் நம்ம போட தேவையில்ல, நம்ம மூச்சு திணறி முக்கிலாம் ஏற தேவையில்ல. அந்த குதிரையோட வாலை பிடிச்சிக்கிட்டா அது இழுக்கிற வேகத்திலே நம்ம ஈஸியாக மேலே ஏறிடலாம். அதனால தான் அந்த ஹார்ஸ்மேன்ஸ் வந்து அந்த வாலை பிடிக்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது, குதிரையோட நேச்சரே வந்து ஓடுறது தான். அது திபு திபு திபுன்னு ஓட ஆரம்பிச்சிடும். அது ஓடிடக்கூடாது, கரெக்டான ஃபேஸில் அது வாக் பண்ணணும். வாக்கிங்க்கும் ஜாக்கிங்க்கும் இடையில கரெக்டாக போகணுன்றதுக்காகவும் அதை கண்ட்ரோலாக வந்து பல பேர் பிடிக்கிறாங்க. சில பேர் பிடிக்காம விட்டுறாங்க. அந்த பிடிக்காம விடுற குதிரையெல்லாம் என்ன பண்ணுது, நேரடியாக வந்து நெஞ்சில் முட்டுற மாதிரியாக வருது. சரி, வாங்கடி இருங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களை வந்து ஹார்ஸ் மீட் போடுறேன் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ராத்திரியில் வந்து ஒரு சின்ன பாப்பா, அது வந்து என்ன ஒரு ஒரு எட்டு ஒம்பது வயசு அந்த ரேஞ்சு தான் இருக்கும். அந்த பாப்பா வந்து இங்கே ஜம்முவை சேர்ந்த ஒரு இந்து ஃபேமிலியை சேர்ந்த ஒரு பாப்பா, சின்ன பொண்ணு. அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்த ஒரு நாய், அவன் வந்து ஒரு பதினெட்டு வயசில் இருப்பான்னு வச்சுங்க. அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் வயசில் இருக்கிற ரெண்டு பொண்ணை பக்கத்தில் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான். அதாவது இந்த அடல்ட்டாக இருக்கக்கூடிய அந்த பதினெட்டு வயசு பையன் அவன் வயசில் இருக்கக்கூடிய ஒரு பதினாறு வயசு பொண்ணு, பதினேழு வயசு பொண்ணு, ரெண்டு பொண்ணு கூட சேர்ந்துக்கிட்டு கலகலன்னு பேசிக்கிட்டு ஜாலியாக விளாண்டுக்கிட்டு கை கோத்து நடந்துக்கிட்டு அவன் போய்கிட்டு இருக்கான். ஆனால் இப்போ பிரச்சனை என்னென்னா, அந்த பொண்ணு அந்த ரெண்டு பொண்ணு கூட இவன் போகிறதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த சின்ன பொண்ணு, இதுக்கு ஒரு எட்டு வயசு தான் இருக்கும். அந்த சின்ன பொண்ணை வந்து இவன் தனியாக நடக்க விட்டுட்டான். அது பாட்டு ஏதோ காற்று இருந்த காத்தாடி மாதிரி, கயிறு இருந்த காத்தாடி மாதிரி வந்து அது தனியாக நடந்துக்கிட்டு போயிட்டுருக்குது. அது காலில் வேறு செருப்பு இல்லை, பாவம், வெறும் காலில் நடந்து போயிட்டுருக்குது. பா பொண்ணு வேறு பார்க்குறதுக்கு இந்த ஆசிஃபா ஒரு இஷ்யூ ஆச்சு இல்லையா முன்னாடி அந்த ஜம்மு காஷ்மீரில், அதை மாதிரியாக இருக்குது அந்த பொண்ணு. ஸோ அந்த பொண்ணுலாம் இங்கே வாழக்கூடிய இந்த ஜம்முவை வாழ்விடமாக கொண்ட அந்த பொண்ணு, அவங்களோட ஃபேஸு, அவங்களுடைய பேச்சு, ஸ்லாங்லேயே வந்து தெரிஞ்சிச்சு. இவன் என்ன பண்ணுறான், இவன் அவனுடைய அந்த என்ஜாய்மெண்ட்டுக்காகனே அந்த பொண்ணுங்கள்ட்டே கலகலகலன்னு சிரித்து பேசிட்டு வரான். இது இப்படி ஒரு சின்ன பொண்ணு இருக்குது அப்படின்றத அவன் கவனிக்காமல் அந்த கண்டுக்கவே இல்லை. அவன் பாட்டு தனியாக போயிட்டுருக்கான், இந்த சின்ன பொண்ணு பாட்டு தனியாக போயிட்டுருக்கு. அப்புறம் நான் கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து, என்ன நீ பாட்டு தனியாக போய்கிட்டு இருக்கிற, உன் கூட வந்தவங்களாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், அந்த பொண்ணு வந்து பின்னாடி காட்டுச்சு. பின்னாடி காட்டினா அவன் வந்து அந்த பொண்ணுங்க கூட கை கோத்துட்டு ஜாலியாக இது பண்ணிட்டு வந்துட்டுருக்கான். நான் வந்து பார்த்தேன். சரி, அதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன் இந்த மாதிரி, நீ வந்து தனியாக வராத, நீயும் அவங்களோட ராத்திரி நேரமாக இருக்குது, இருட்டாக இருக்குது, நீ அவங்க கூடவே சேர்ந்தபடி வா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓகே அப்படின்ற மாதிரி சொன்னிச்சு. ஆனால் அந்த பொண்ணே கூட, அந்த சின்ன பொண்ணே கூட கொஞ்சம் ஓகே, அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகலைன்னு கூட நினச்சி கொஞ்சம் தள்ளி வந்திருக்குமோ என்னமோ தெரில. பட் what ever, நான் சொன்னேன் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது போயிடுச்சு, அவ்வளோதான். அந்த மாதிரி கீழே வந்து சேர்ந்தாச்சு நல்லபடியாக. என் கூட இருந்த எல்லா கேங்கும் கிளம்பிட்டாங்க. இதில் கொடுமை என்னென்னா, அந்த அங்கிள் ஆண்டி, இந்த ஆக்ராவை சேர்ந்தவங்க, ஹரியானாவை சேர்ந்த அந்த அங்கிள் ஆண்டிலாம் பார்த்தா காலையில் அவங்களுக்கு எட்டரை மணிக்கு ட்ரெயின், நாலரை மணிக்கு வந்து சேட் ப்ரிப்பேர் ஆகிடுச்சு. நான் மலையிலேருந்து கீழே இறங்கி வரும்போதே நான் ஃபோனில் பார்த்துட்டேன், என்ன புக்கிங் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன், கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னன்ட்டு பார்த்தா வெயிட்டிங் லிஸ்ட்டு ஆறு ஏழு எட்டு ஒம்போதுலேயே வந்து வெயிட்டிங் லிஸ்ட்லேயே போயிடுச்சு. ஆறு ஏசியும் கிடைக்கல, பெர்த்தும் கிடைக்கல. ஸோ இதை அவங்களுக்கு என்னால் தெரிவிக்கவும் முடியல, அவங்கள்ட்டையும் எந்த கம்யூனிகேஷன் நெட்ஒர்க்கும் இல்லை. ஸோ வந்து அவங்க இன்றைக்கி எப்படி போயிருப்பாங்கன்னா, katra லேருந்து டெல்லி வரைக்கும் அவங்க எடுத்த டிக்கெட்டுக்கு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் கூட்டத்தோட கூட்டமாக அவங்களோட லக்கேஜெல்லாம் வச்சுக்கிட்டு திணிச்சிக்கிட்டு நெரிச்சிக்கிட்டு உட்கார்றதுக்கு இடம் கிடைக்குதோ நிற்கிறதுக்கு இடம் கிடைக்குதோன்ற தெரியாத மாதிரி தான் அவங்க உட்காந்து தான் போயிருப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஆமாம், அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு கேங்கு, அவர் ஒருத்தர் ஒரு அங்கிள் இருந்தார். அவங்க பையன்லாம் கூட வந்து சென்னையில் வேலை பார்த்தாராம். ஸோ அவர் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணார். ஒரு அங்கிள், அவர் பேரெல்லாம் கேட்கல, டெல்லிக்காரர் அவர். அவர் வந்து எனக்கு சொன்னார் எப்படி ஆரம்பிக்கணும், எங்கே போகணும், அடுத்தடுத்த பாயிண்ட் என்ன பார்க்கணும், எப்படி முடிக்கணும்னு சொல்லிட்டு. அவர் வந்து நான் இங்கேருந்து தரிசனத்துக்கு கீழேருந்து மேலே புறப்படுறதுக்கு முத நாளே கிளம்பிட்டார். இந்த ஆன்ட்டிலாம் வந்து நான் தரிசனத்துக்கு அங்கே கிளம்ப விட்டு இவங்க நான் அங்கேருந்து கீழே வரும்போது இவங்களும் கிளம்பிட்டாங்க. அதுக்கு முத நாள் வந்து ஹரியானாவை சேர்ந்த ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்க முன்னாடியே முடிச்சுட்டு அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு நாலு பசங்க யூபியை சேர்ந்த பசங்க, கான்பூரை சேர்ந்த பசங்க, அவங்க வந்து மேலே தரிசனத்துக்காக போகிறாங்க. ஸோ அவங்கள கூப்பிட்டு வச்சு என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து கீ பாயிண்ட்ஸோ அது எல்லாத்தையும் அவங்களுக்கு வந்து டெஸ்கிரைப் பண்ணி அனாலிசிஸ் பண்ணி சொல்லியிருக்குது கிளியர் கட்டாக, இப்படி தான் போகணும், இப்படி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுபடி அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க மேலே போய் பார்த்துட்டு நாளைக்கு சாயங்காலம் போல் வந்து நாளைக்கு அவங்க ட்ரெயினை பிடிச்சி கிளம்பிடுவாங்க. நம்ம வந்து நாளைக்கு புறப்படுறது புறப்பட புறப்படாதது அப்படின்றது எல்லாமே வந்து ஐஆர்சிடிசி கையில் தான் இருக்குது. தக்கல் டிக்கெட்லேருந்து எல்லா டிக்கெட்டும் போட்டு ரெடியாக வச்சுருக்கு. கிட்டத்தட்ட வந்து மூணு டிக்கெட்டு டிஃப்ரெண்ட் டிக்கெட் போட்டு வச்சுருக்கு. எது ஒர்க் அவுட் ஆனாலும் சரி கட்ராலேருந்து அடி ஜூட்டுன்னு சொல்லி கிளம்பிட வேண்டியதான். ஸோ அந்த மூணு டிக்கெட்டில் ஏதாவது ஒரு டிக்கெட் ஒர்க் அவுட் ஆனாலும் இந்த ஸ்பாட்டை காலி பண்ணிவிட்டு ஜோர்சே போலோ ஜெய் மாதாதி, சாரே போலோ ஜெய் மாதாதி, மில்கே போலோ ஜெய் மாதாதி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டே இருப்பேன். ஜெய் மாதாதி.